கொண்டக்கடலை சேலட்டு. இதில் நீங்கள் வெள்ளரிக்காய், தக்காளி, ஆலிவ், வெங்காயம் எல்லாமே பொடியாக அரிஞ்சு போட்டுருங்க. புதினா தழை, கொத்தமல்லி தழை கொண்டு அலங்கரிங்க. இது வந்து ரொம்ப டேஸ்ட்டு, நல்ல ருசியாக இருக்கும், உடம்புக்கு நல்லது, வேண்டிய நார்ச்சத்தை கொடுக்குது. ருசிக்கு தகுந்த உப்பும் எலுமிச்சம்பழமும் பிழிஞ்சிக்கோங்க. நல்லா கலக்கிட்டு காலை உணவாக நீங்கள் சாப்பிடலாம். ரெண்டு இட்லியும் ஒரு கை இந்த மாதிரி சேலட்டும் சாப்பிட்டீங்கன்னாக்கா நார்ச்சத்து நிறைய கிடைக்கும், ரத்த ப்யூரிஃபை ஆகும், எந்த நோய்களும் எளிதில் வராது. நீரிழிவுக்காரங்களுக்கு, இரத்த கொதிப்பு உள்ளவங்களுக்கெல்லாம் இது சிறந்த உணவு. இதை அடிக்கடி செய்து சாப்பிடுங்க. முதல் நாளே பயரை ஊற போட்டுட்டிங்கன்னா நல்லா ஊறிடும்.
இந்த வாழைத்தண்டு அவிச்ச தண்ணியை நீங்கள் வீட்டில் உள்ளவங்க ஆண் முக்கியமாக ஆண்களுக்கு கொடுக்கலாம். அவங்களுக்கு மூத்திரப்பையில் கல் சேராது. அதனால் வாழைத்தண்டு சமைக்கிற நேரமெல்லாம் நீங்கள் இந்த மாதிரி தண்ணியை வடிகட்டி ஆண்களுக்கு குடிக்க கொடுங்க. உப்பு தாளிக்கும் போது போட்டுக்கோங்க. அவியும் போது போட்டிங்கன்னா உப்பு ஆட் ஆகும். அதனால் அவிச்ச பின்ன தாளிக்கும் போது உப்பு போட்டுக்கோங்க. இந்த உப்பு இல்லாத வாழைத்தண்டு தண்ணியை நீங்கள் ஆண்களுக்கு, வீட்டில் உள்ள ஆண் குழந்தைகள் பெரியவங்களுக்கெல்லாம் குடிக்க கொடுத்தீங்கன்னா மூத்திரப்பையில் கல் சேராது. பெண்களை விட ஆண்களுக்கு தான் மூத்திரப்பையில் அடிக்கடி கல் சேரும். அதிலேருந்து இந்த வாழைத்தண்டு தண்ணி நமக்கு உதவியாக இருக்குது. அதனால் தவறாமல் வேஸ்ட் ஆக்காமல் ஆண்களுக்கு குடிக்க கொடுங்க.